அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புரட்டாசி மாதத்தின் பதினைந்தாம் நாள் புதன்கிழமையில் சரஸ்வதி பூஜை மற்றும் ஆயுத பூஜை. இந்த நாளில் வழிபட வேண்டிய நேரம் பற்றி ஏற்கனவே நம்ம சேனல்ல பதிவு செய்திருக்கிறேன். தவறாம அந்த பதிவை பாருங்க. நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் சரஸ்வதி பூஜை என்று நமது சேனல் சார்பாக ஹயக்ரீவ பூஜை செய்ய இருக்கிறோம். அந்த பூஜையில் வைத்து பூஜிக்கப்பட்ட மந்திர வசிய தாயத்து உங்கள் குழந்தைகளுக்கு தேவையெனில் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒரு குழந்தைக்கான தாயத்தின் விலை ரூபாய் எழுநூத்தி ஐம்பது மட்டும், செவன் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி ருபீஸ். தபால் மற்றும் பேக்கிங் செலவு ரூபாய் ஐம்பது சேர்த்து அனுப்பணும். மேலும் விவரங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்கள் குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்க, சொல் பேச்சு கேட்டு நடக்க இந்த ஹயக்ரீவ வசிய தாயத்தை பயன்படுத்தணும். அதை எப்படி பயன்படுத்தணும், எப்படி வாங்கணும் எல்லாமே நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலம் சொல்றேன். வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த சரஸ்வதி பூஜை நாளில் நம்ம ஏடெடுக்குவோம். அதாவது குழந்தைங்களுடைய புஸ்தகத்தெல்லாம் எடுத்து வைப்போம். ஆயுத பூஜை, நாம என்ன தொழில் செய்கிறோமோ அந்த தொழில் சம்மந்தப்பட்ட பொருட்கள் எல்லாமே வைப்போம். கத்தி, சுத்தி, திருப்புளி இதை மாதிரி விஷயங்கள் வைப்போம். அரிவாள் மனை வைப்போம். அதை மாதிரி நம்ம ஏதாவது தையல் மிஷின் சார்ந்த தொழில் பண்ணுறோம், என்ன நம்ம தொழில் பண்ணுறோமோ, அதாவது எலக்ட்ரானிக் சார்ந்த தொழில் பண்ணுறோமோ, தொழிலுக்குரிய பொருட்கள்லாம் வைப்போம் இல்லையா? அப்படி நீங்கள் வைக்கும்போது இந்த ஒரு பொருளை தவறாமல் பூஜையில வைத்தீங்க அப்படின்னா பதினாறு செல்வங்களும் வீடு தேடி வரும். நிறைய பேர் வீட்டில் இந்த பொருள் இருக்கிறதே இல்லை. ஆனால் உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா இந்த ஆயுத ஆயுத பூஜை தினத்திலாவது வாங்கி பூஜையில வச்சு மனதார அம்பால வேண்டிட்டு சமையலறையில வைங்க. கண்டிப்பாக சமையலறையில இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான பொருள்னு இந்த பொருளையும் சொல்லலாம். அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சரை பெட்டியும் ஆளாக்கும். ஆளாக்கு அப்படிங்கிறது அரிசி அளக்கிறது. இப்பெல்லாம் எல்லாருமே மெஷர்மெண்ட் கப் தான் யூஸ் பண்றாங்க, இல்லை டம்ளர் யூஸ் பண்றாங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணீர் அப்படிங்கிறதுக்காக டம்ளர் யூஸ் பண்றாங்க. ஆளாக்க யூஸ் பண்றதில்ல. ஆளாக்கு கண்டிப்பா வீட்டில் இருக்கணும். அடுத்தது அஞ்சரை பெட்டி. விதவிதமா சின்ன சின்ன ஜார்ல வந்து மிளகு, சீரகம் இதெல்லாம் போட்டு வச்சுக்கிறாங்க. ஆனால் அஞ்சரை பெட்டியில தான் போட்டு வைக்கணும். அஞ்சரை பெட்டியோட நீங்க திறந்து பார்த்தீங்கனாலே தெரியும், அஞ்சு, ஏழு, ஒன்பது இதை மாதிரி விஷயங்கள் தான் அதுல கிண்ணங்கள் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா அஞ்சுனா பஞ்சபூதங்கள், ஏழு அப்படின்னா சப்தமாதாக்கள், ஒன்பது அப்படின்னா நவக்கிரகங்கள். இந்த தெய்வங்களை குறிக்கும் வகையில தான் அஞ்சரை பெட்டி அமைக்கப்பட்டிருக்கும். அது மாதிரி அஞ்சரை பெட்டியில வைக்கக்கூடிய எல்லா பொருட்களுமே மகாலட்சுமி தாயாரின் வசியம் பெற்ற பொருட்கள். அதை நம்ம அஞ்சரை பெட்டியில வைக்கும் போது நமக்கு செல்வம் சேரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால அஞ்சரை பெட்டி தவறாம வீட்டுல பயன்படுத்துங்க. இந்த அஞ்சரை பெட்டியும் ஆலாக்கையும் தவறாம நீங்க எப்ப பூஜை பண்ணாலும் சரி பூஜை அறையில வச்சு நீங்க வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா பதினாறு செல்வங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வருங்க. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்ப நான் சொன்ன தகவல்ல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க, நிச்சயமா தெளிவுபடுத்துறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவாவின் அருளாலும் அம்பிகையின் அருளாலும் நல்லதே நடக்கட்டும்.